நம்ம நம்பர்ஸை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். நம்பர்ஸ் வந்து நிறைய vibration தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர்ஸை வச்சு நம்மளால் ஹீல் பண்ண முடியுங்களா?
இந்த நம்பர்ஸுக்கு பயங்கர வைப்ரேஷன்ஸ் இருக்கு. அப்படி இல்லாம என்னன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம சூஸ் பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் பேஸ்ல தான் சூஸ் பண்ணுவோம். நமக்கு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு அதிர்ஷ்டம் வர ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த தேதியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேதியிலேயே மாசம் மாசம் ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும். இல்லை அந்த தேதியை நீங்கள் எதுக்காவது சூஸ் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் எடுக்கணும், ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நிறைய பேர் இப்போ சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் யாரு வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தா ஒரு உண்மையை சொல்கிறேன், இந்த உலகத்தில் ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் சர்வே எடுக்கும்போது எழுபத்தி எட்டு சதவீதம் வந்து பிலீவர் ஆஃப் ப்ரெடிக்ஷன் அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. எழுபத்தெட்டு சதவீதம் வந்து இந்த வந்து கணிப்புகளை நம்புறாங்கன்னு வந்திருக்கு. இது எவ்வளவு பேர் அபூர்வம், எல்லாம் நெகட்டிவ் சொல்றாங்க, ஆனா அது நம்ப வந்திருக்கு. இந்த அப்ப ஏஞ்சல் நம்பர்ஸால நம்ம நிறைய விஷயத்த கொண்டு வந்து முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடலை குணப்படுத்தக்கூடிய நம்ப நம்பர்ஸும் இருக்கு. அதை வந்து ஹீலிங் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு வியாதிக்கும், ஒவ்வொரு உடல் உபாதைகளுக்கும், ஒவ்வொரு சக்கரங்களுக்கும், அப்புறம் வந்து ஒவ்வொரு நெகட்டிவான என்டிட்டிஸ்க்கும், ஒவ்வொரு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெரிடியன் சொல்லுவோம் இல்லையா, சக்தி ஓட்ட பாதை. அந்த உடல்ல இருக்கக்கூடிய மெரிடியன், இப்போ வாட்டர் மெரிடியனுக்கு என்ன நம்பரு, இப்போ வந்து எர்த் மெரிடியனுக்கு என்ன நம்பரு, மெட்டல் மெரிடியனுக்கு என்ன நம்பரு அப்படின்றதுல ஹீலிங் கோட்ஸே இருக்கு. அப்போ எண்களால கூட நம்ம நிறைய விஷயத்தை சாதிக்க முடியும். அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜி அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, சிறப்பு.
நம்ம நம்பர்ஸை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். நம்பர்ஸ் வந்து நிறைய vibration தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர்ஸை வச்சு நம்மளால் ஹீல் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பா வந்து எண்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்திலேயோ இந்த உலகத்திலேயோ மிகப்பெரிய இடம் வந்து மிகப்பெரிய எனர்ஜி வந்து நம்பர்ஸ்க்கு இருக்கு. ஏன்னா அதுதான் காமனான ஒரு விஷயம். அந்த எண்கள் நம்ம நாட்டிலிருந்து அந்த எண்கள் உருவாகி போயிருந்தாலும் அது உலகம் முழுக்க எல்லா பல ஆயிரம் மொழிகள் இருக்கு. பல ஆயிரம் மொழிகள் இருந்தாலும் எண்கள் என்பது அந்த ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்கள் என்பது மாறாத ஒரு விஷயம். இந்த நம்பர்ஸுக்கு பயங்கர வைப்ரேஷன்ஸ் இருக்கு. அப்படி இல்லாம என்னன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம சூஸ் பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் பேஸ்ல தான் சூஸ் பண்ணுவோம். நமக்கு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு அதிர்ஷ்டம் வர ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த தேதியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேதியிலேயே மாசம் மாசம் ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும். இல்லை அந்த தேதியை நீங்கள் எதுக்காவது சூஸ் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் எடுக்கணும், ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நிறைய பேர் இப்போ சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் யாரு வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னா இல்லை, நம்மளுடைய உணர்வுல நமக்கு சில விஷயங்கள் லக்கியாக நடக்கும். இப்போ லக்கியாக நடக்கும் பொழுது ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய நம்பராக வரும்பொழுது என்ன ஆகும்னா, நிறைய பேர் நான் கேட்பேன், ஐயா எனக்கு வந்து அதுவாக அமைஞ்சிருது, அஞ்சுனாவே எனக்கு வந்து சிறப்பாக இருக்குது, நான் எது நடந்தாலும் எனக்கு அதுலேயே நடக்குது, அதனால நானே அதே நாளில் அந்த அந்த நாள்லேயே வந்து நான் எல்லா காரியத்தையும் பண்ணுறேன். ஒரு சில பேர் எனக்கு மூணு சிறப்பாக இருக்குது, அது நானாக உணர்ந்தது, எனக்கு ஒன்பது சிறப்பாக இருக்குது, நானாக உணர்ந்தது அப்படின்னு அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா ஃபோன் நம்பர், அந்த மாதிரி வண்டி நம்பரு, அப்புறம் வீட்டுக்கு கூட போகிறாங்கன்னா வீடு போகிறாங்கன்னா வீட்டோட நம்பர்ஸும் பார்ப்பாங்க.
இது பாருங்க, இந்த ப்ரெடிக்ஷன், இந்த கணிப்பு, இந்த லக்கி, இந்த எனர்ஜி அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து யார் யாருக்கும் சொல்லி போடல. எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து அதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த கணிப்பு மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, இந்த ஜோதிடம் மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு நீங்க யாரை போய் கேட்டாலும், நீங்க ஜோதிடர், நீங்க எண் கணித நிபுணர் அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா ஜோசம்மா நியூமராலஜியா அப்படின்னு நம்ம ஒரு கிண்டலா பேசக்கூடிய உலகமா இருக்கும். நம்ம யாரை கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு உண்மையை சொல்றேன், இந்த உலகத்துல ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேல பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் சர்வே எடுக்கும்போது எழுபத்தி எட்டு சதவீதம் வந்து பிலீவர் ஆஃப் ப்ரெடிக்ஷன் அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. எழுபத்தெட்டு சதவீதம் வந்து இந்த வந்து கணிப்புகளை நம்புறாங்கன்னு வந்திருக்கு. இது எவ்வளவு பேர் அபூர்வம். எல்லாம் நெகட்டிவ் சொல்றாங்க, ஆனா அது நம்ப வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு மனிதன் நல்லா இருக்க வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவனுக்கு பிரச்சனைன்னு உள்ள வர உருவாகும் வரும்போது மட்டும் தான் கடவுளை தேடி போடுவோம். பிரச்சனைன்னு வரும்போது தான் தெய்வத்தை தேடி போவோம். பிரச்சனைன்னு வரும்போது தான் அந்த கணிப்புகளை தேடி போவோம். அது வரைக்கும் நமக்கு கிண்டலாக சொல்லப்படும். அப்படிதான் பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க வந்து போய் போய் கண்டுபிடிச்சது தான் இந்த மாதிரி நிறைய லக்கி நம்பர்ஸ், லக்கி எனர்ஜிஸ் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் ஒன்று ஒன்று வச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் காமனாக சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வண்டி நம்பர் சூஸ் பண்ணுறது, வீடு, அப்புறம் டேட்டு குறித்து இந்த டேட்டில் ஆரம்பிக்கணும், இந்த டேட்டில் குடி போகணும், அப்படி எல்லாம் டேட்டு நம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பரின் அடிப்படையில் தான் நம்ம கொண்டு வரோம். ஸோ அப்போ இந்த முகூர்த்த நேரமாக இருக்கட்டும், முகூர்த்த தேதியாக இருக்கட்டும், எல்லாமே நம்பர்ஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணி வச்சுட்டோம். உலகம் முழுக்க இது காமனாக போயிடுச்சு. இப்போ இவ்வளோ vibration இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லா மதங்கள்லையும் அந்த நம்பர்ஸை பின்பற்றுறாங்க. இப்போ நூற்றி எட்டு முறை அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றி எட்டு மாலைகள் வந்து போட்டு ஜபிப்பாங்க. நூற்றி எட்டு மாலை கழுத்தில் போட்டிருப்போம், இல்லை ஐம்பத்தி நாலு மாலை போட்டிருப்போம். இதுக்கெல்லாம் ஒரு கவுண்ட் இருக்கு. இந்த பாருங்க, ஒன்பதுன்னு வரக்கூடிய கவுண்ட்ல தான் இந்த மாதிரி நிறைய டிவைனிட்டியான விஷயங்கள்லாம் எல்லா மதத்திலையுமே இருக்கு. ஸோ அப்போ செவன் எயிட் சிக்ஸ்னு ஒரு நம்பர் இருக்கு, அதுவும் பயங்கர vibration நம்பர். கூட்டினீங்கன்னா மூணு வரும். இந்த மூணு ஆறு ஒன்பது வந்து பிரதானமாக எல்லா மதங்கள்லையும் எப்படியாவது அந்த நம்பரை வந்து கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், முன்னாடி வீடியோஸ்ல நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ இவ்வளோ எனர்ஜி, இவ்வளோ vibration இருக்கக்கூடிய எண்களால் ஹீலிங் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். இன்னும் சில நம்பர்ஸ் இருக்கு, ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்குறாங்க. அதே மாதிரி டேரட் அப்படின்னு பார்க்கக்கூடிய அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து சில நம்பர்ஸை வச்சு நிறைய ப்ரெடிக்ஷன் சொல்றாங்க. இன்னும் விஷயம் என்னன்னா, இந்த அப்போ ஏஞ்சல் நம்பர்ஸால நம்ம நிறைய விஷயத்த கொண்டு வந்து முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடலை குணப்படுத்தக்கூடிய நம்ப நம்பர்ஸும் இருக்கு. அதை வந்து ஹீலிங் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு வியாதிக்கும், ஒவ்வொரு உடல் உபாதைகளுக்கும், ஒவ்வொரு சக்கரங்களுக்கும், அப்புறம் வந்து ஒவ்வொரு நெகட்டிவான என்டிட்டிஸ்க்கும், ஒவ்வொரு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெரிடியன் சொல்லுவோம் இல்லையா, சக்தி ஓட்ட பாதை. அந்த உடல்ல இருக்கக்கூடிய மெரிடியன், இப்போ வாட்டர் மெரிடியனுக்கு என்ன நம்பரு, இப்போ வந்து எர்த் மெரிடியனுக்கு என்ன நம்பரு, மெட்டல் மெரிடியனுக்கு என்ன நம்பரு அப்படின்றதுல ஹீலிங் கோட்ஸே இருக்கு. அப்போ எண்களால் கூட நம்ம நிறைய விஷயத்த சாதிக்க முடியும். சில பேர் இப்போ எண்கள் எழுதுறோம், இப்போ எழுதுறோம் இல்லையா, இப்போ ஏதாவது ஒன்று எழுதுறோம், ஒரு ஜபமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பேர் எழுதுறோம்னா நிறைய பேர் எழுதுகிற பழக்கம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் ஆயிரத்தி எட்டு தடவை எழுதணும், நூற்றி எட்டு தடவை எழுதணும் அப்படின்ற சில பயிற்சிகள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ அந்த எண்களுக்கு அப்போ vibration இல்லாமல் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போது உடலை குணப்படுத்தக்கூடிய, மனதை குணப்படுத்தக்கூடிய, சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெரிடியஸ்ன்னு சொல்லக்கூடிய சக்தி ஓட்ட பாதையும் எனர்ஜி கொடுக்கக்கூடிய HEALING CODES numbers இருக்கு. அதே மாதிரி நம்ம நம்மளுடைய ஏஞ்சல் அப்படின்னு நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு வந்து தேவ தூதைகளோ ஏஞ்சல்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, இறைவன் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்பர்ஸ் இருக்கு. அந்த நம்பர்ஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணு வந்து மிகப்பெரிய ஆற்றல். ஏன்னா நான் எண் பற்றியான நிறைய ஆராய்ச்சிகள் பண்றதுனால ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய அவனுடைய கல்வி, அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய உடல் ஆரோக்கியம், அவனுடைய மன ஆரோக்கியம், அவனுடைய குணாதிசயங்கள், அவனுக்கு உகந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து எண்கள்ல இருந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். அந்த எண் கணித முறையை நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றேன், நம்பர்ஸுக்கு அவ்வளோ வேல்யூஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர், நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பரில் நல்ல விஷயம் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு நம்பரில் கெட்ட விஷயம் நடந்திருக்கும். அது உங்களுக்கு அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அதை பார்த்து பயந்துடக்கூடாது. ஸோ அதை பற்றியான முழு விழிப்புணர்வு, அதை பற்றியான முழு கணிப்பு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் மனம் எல்லாத்தையுமே நம்பர்ஸை வச்சு கூட ஹீல் பண்ண முடியும். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய ஆரா ஒலி சேனலில் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வருங்காலத்தில் வந்து நிறைய இந்த HEALING CODES என்னென்ன விஷயத்துக்கான எண்களை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இது வந்து மருந்தில்லாத மருத்துவம், இதெல்லாமே எப்படின்னா இப்போ ரெய்க்கி இருக்கு, சிம்பிள் வச்சு குணப்படுத்துறாங்க, பிராணிக் ஹீலிங் இருக்கு, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிராணிக் எனர்ஜியை சக்தியை வச்சு பாஸ் பண்ணி குணப்படுத்துறாங்க, அக்குபஞ்சர் இருக்கு, அதுவும் உங்களுக்கு வந்து சின்ன ஊசி மூலியமாகவோ இல்லை வந்து தொடு சிகிச்சை மூலியமாகவோ அது வந்து இல்லை ஒரு மெட்டல் மூலியமாகவோ டியூன் பண்றாங்க. அப்புறம் கூசா தெராப்பின்னு ஒன்று இருக்கு, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து இல்லாமல் கால்கள். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மருந்து இல்லாத மருத்துவத்தில் வரும்போது இந்த ஏஞ்சல் நம்பர்ஸாக இருக்கட்டும், இந்த ஹீலிங் கோட்ஸாக இருக்கட்டும், இதுவும் மருந்து இல்லாமல் நம்மளுடைய ஒரு விதமான எனர்ஜியை பாஸ் பண்ணி எண்கள் மூலியமாக பாஸ் பண்ணி எளிதாக வந்து நம்ம நோய், மனம், ஆரோக்கியம் எல்லாத்தையுமே சரி செய்துக்கலாம்ன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா, இப்போ நீங்கள் பேசும்போது லக்கி நம்பர்ஸ் அண்ட் எனர்ஜி நம்பர்ஸ்ன்னு பயன்படுத்துனீங்க. லக்கி நம்பர்ஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் ஏதோ புதுசாக எனர்ஜி நம்பருன்னு சொல்கிறீங்க. ரெண்டும் ஒன்றுங்களா?
அதாவது லக்கி நம்பர், ஃபேவரேட் நம்பர் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல நல்ல பாதிப்பை கொடுத்துருந்துச்சுன்னா, நல்ல விஷயங்களை கொடுத்துருந்துச்சுன்னா அது லக்கி நம்பராக வச்சிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு நாள் ஒரு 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 தே ஒரு நம்பரை யூஸ் பண்ணுறாங்க, அந்த நம்பரில் ஒரு பரிசு விழுதுன்னு வச்சு ஏதாவது ஒரு சின்ன பொருள் கிடைக்குது, ஒரு குழுக்களில் ஏதோ ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அடுத்த தடவை முறை மூணு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்பரில் ஒரு கிடைக்குது அப்படின்னா, அப்பா இந்த நம்பர் எனக்கு லக்கிப்பா, இதில் நான் செலக்ட் பண்ணேன்னா எனக்கு நல்ல விஷயமா நடக்குது. ஒரு சின்ன சீட் எடுத்து கொடுத்தாலும் சரி, ஒரு சின்ன கார்டு எடுத்து கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸில் நம்ம வந்து நமக்கு ஒரு சீட் கொடுப்பாங்க, அந்த சீட்டை நம்ம வந்து ஒரு நம்பரை தேர்ந்தெடுத்துப்போம், அது நமக்கு பெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். அதனால நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அது லக்கி நம்பர் நமக்கு அப்படின்னு நினச்சிப்போம். சில பேர் வந்து ஃபேவரேட் நம்பர்னு சொல்லிட்டு அவங்க அவங்களா ஒன்று, இப்போ ஃபேவரேட் கலர்னு நம்ம ஒன்று சூஸ் பண்ணிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து ஃபேவரேட் நம்பர்னு ஒன்று வச்சிருப்பாங்க. இது வந்து தனி, இது வந்து அவங்க அனுபவ ரீதியாக அவங்களுக்கு கிடைத்த ஒரு லக்கி, ஒரு ஃபேவரேட் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். லக்கி நம்பர் ஃபேவரேட் நம்பரை கூட ஆகிடும். ஆனால் எனர்ஜி நம்பர்ன்றது என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது.
இப்போ சில நபர்களுக்கு அவங்க லக்கி நம்பராக நினைச்சிட்டு இருக்கிறதே அவங்க எனர்ஜி நம்பராக கூட இருக்கலாம். சில அவங்களோட உள்ளுணர்வு இன்னர் சென்ஸ்ல வந்து அது வந்து லக்கி நம்பராக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை நம்ம சோதிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது அவர் எனர்ஜி நம்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் மக்களுக்கு மட்டும் தான். மீதி பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எனர்ஜி நம்பர் எதுன்றது தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் சிறப்பாக அவங்க வந்து அவங்களுடைய அந்த வாழ்க்கை பயணம், வாழ்க்கை பாதை, அவங்களோட தொழில், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய பணம் எல்லாமே வந்து கூடுறதுக்கான வாய்ப்புகள் எனர்ஜி நம்பர்ஸ்ல இருக்கு. அப்போ அந்த எனர்ஜி நம்பர்ஸை எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து ஒரு மெத்தட், எண் கணித மெத்தட் பண்ணிட்டு இருக்கோம், ஆறாம் மெத்தட் பண்ணிட்டு இருக்கோம். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஃபோட்டோ டிஓபிலாம் வச்சு ஆறா செக் பண்ணி, அதே மாதிரி அவங்களோட எண் கணிதத்திலையும் சில விஷயத்தை செக் பண்ணி இவங்களுக்கு எது the best கொடுக்கக்கூடிய எனர்ஜி நம்பர்னு முதல் நம்பரையும், ரெண்டாவது பெஸ்ட் கொடுக்கக்கூடிய எனர்ஜி நம்பர்ன்றது ரெண்டாவது நம்பரையும், இந்த ரெண்டு நம்பரையும் ரெண்டு ஆப்ஷன் கொடுப்போம். இந்த நம்பர்ஸ் அவங்க லக்கி நம்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி இல்லைனாலும் இந்த நம்பரை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா நிறைய வந்து மிராக்கல்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒவ்வொரு எனர்ஜி நம்பரை கண்டுபிடிக்கணும்னா அது இந்த மாதிரி மெத்தட்ல பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கமெண்ட்ஸ் போடலாம், வாட்ஸ்அப் போடலாம். நன்றி, மகிழ்ச்சி.